Mahanadhi சீரியலில் இனிய எபிசோடில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம vijay யும் kaveri யும் கொடைக்கானலில் இருக்காங்க அவங்களோட வீட்டில். அப்போ நம்ம kaveri யோட அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா kaveri யை பார்க்கறதுக்காக வராங்க. ஸோ வந்து பார்த்து விசாரிக்கிறாங்க. ஸோ அப்போ vijay யை பற்றியும் kaveri இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. எங்களுக்கு தெரியுமா, அதான் ஏற்கனவே நீங்கள் வந்திருக்கீங்கள அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம vijay வந்து நம்ம நாளைக்கே சென்னைக்கு கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி kaveri கிட்ட சொல்கிறாங்க. அப்போ நானும் வரணுமா அப்படிங்கிற மாதிரி kaveri கேட்குறாங்க. ஏன் நீ வரலையா அப்படின்னு நம்ம vijay கேட்க அப்படியே ஒரு கான்வர்சேஷன் போகுது. அதுக்கப்புறம் ஒரு ரொமான்ஸ் போகுது. இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இங்கே பசுபதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்பை வர சொல்லி வெள்ளிக்கிழமை கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு திட்டம் போட்டிருந்தாங்க இல்லையா, அதை எப்படி நடத்தலாம், யார் யாரெல்லாம் கூப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அன்பு வந்து பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளே எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் பண்ணிடணும் அப்படின்னு எண்ணம் இருந்தாலும் கெத்து காமிக்கிறாராம் அப்படியே. இல்லை எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன்தான், அவனோட கல்யாணத்தை எப்படியெல்லாம் நடத்தணும்னு நினச்சேன், ஆனால் இப்படி திருட்டுப்படியாக நடத்துகிறோமே அப்படின்னு தான் எனக்கு கவலையாக இருக்கே அப்படின்னு சொல்கிறாப்புல. அதெல்லாம் ரிசப்ஷனை நீ நினைக்கிற மாதிரி கொடைக்கானலில் ஊரே மெச்சுற அளவுக்கு நடத்திக்கலாம் அன்பு அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. நம்ம பசுபதி சொன்ன உடனே வேண்டாம் இருப்பா சம்மதிக்கிற மாதிரி நம்ம அன்பு சம்மதிக்கிறாரு. இதெல்லாம் ஒரு கெத்தான், பார்க்குறதுக்கே காமெடியாக இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம nivin காதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுது. ஸோ nivin உடனே யமுனாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ நம்ம நிவினுக்கும் அறிவு இல்லை, ஆனால் இந்த யமுனா வந்து மனசுக்குள்ளே பயங்கர சந்தோஷம், இப்படி ராகினிக்கு கல்யாணம் நடக்க போகுதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம nivin வந்து கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லி தான் ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் யமுனா இருந்துக்கிட்டு நிப்பாட்டுவாளா, நிப்பாட்ட மாட்டா. ஸோ அது காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இங்கே நம்ம nivin இதுக்கப்புறம் பசுபதியை வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ பசுபதி வீட்டு முன்னாடி நின்று ஒளிஞ்சிருந்து என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி வாட்ச் பண்ணுறாங்க. ஸோ இங்கே பசுபதி வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கிக்கிட்டு வந்து இறக்குறாங்க. திருப்பியும் nivin வந்து பார்த்திங்கன்னா நம்ம யமுனாவுக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. யமுனா இருந்துக்கிட்டு யாருக்கிட்டையுமே ஃபோன் கொடுக்காம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.